வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பத்தாயிரத்து இருநூற்று பதினான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்கும் வகையில் தமிழக போக்குவரத்து துறை ஏற்பாடு. சென்னை தியாகராய நகரில் பிரதமர் மோடி இன்று வாகன பேரணி. பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். பிரதமர் வருகையையொட்டி சென்னை முழுவதும் பலத்த பாதுகாப்பு. சென்னையில் பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு இருபது நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி. சாலை ஓரங்களில் பிளக்ஸ் பேனர்கள் மற்றும் கட் அவுட் வைப்பதற்கு தடை. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக் கட்சியின் அடிசுவடு என பிரதமர் மோடி விமர்சித்த விவகாரம். இந்திய தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் கட்சி புகார். தமிழகத்தை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலில் அதிமுக திமுக இடையேதான் போட்டி. கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்திருப்பது தேர்தல் அரசியல் என இ பி எஸ் குற்றச்சாட்டு. திமுக காங்கிரஸ் கட்சிகள் போல குடும்பத்திற்காக உழைக்கும் கட்சி பாஜக அல்ல. நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து பேசிய பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமர்சனம். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் ராகுல்காந்தி மீண்டும் போட்டியிட வாய்ப்பு. வயநாடு தொகுதி வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் அமேதி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்ப்பு. ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிட இருப்பதாகவும் தகவல். இருபத்தாறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள கேரளாவில் இறுதி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். நூற்று தொன்னூற்று நான்கு வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் போட்டி. தேர்தலையொட்டி தமிழகத்தில் ஏப்ரல் பதினேழு முதல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என அறிவிப்பு. வாக்கு எண்ணும் நாளான ஜூன் நான்காம் தேதியும் மதுக்கடைகளுக்கு விடுமுறை. திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவை ஒட்டி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவித்தது சட்டப்பேரவை செயலகம். இடைத்தேர்தல் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிடும் என தகவல். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீது இன்று தீர்ப்பு. பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்குகிறது டெல்லி உயர்நீதிமன்றம். வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பத்து இடங்களில் நேற்று அதிகபட்சமாக நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவு. அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவில் நிகழ்ந்தது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம். வெள்ளை மாளிகையிலிருந்து கிரகண நிகழ்வை பார்த்தார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். I P எல்லில் கொல்கத்தாவின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்தது சென்னை. ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தல். I P L தொடரின் இன்றைய லீக் போட்டியில் பஞ்சாப் மற்றும் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை. இரண்டு அணிகளுமே மூன்றாவது வெற்றியை பதிவு செய்ய தீவிரம். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக தமிழகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரும் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் சென்னையிலிருந்து ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு பேருந்துகள், பிற ஊர்களிலிருந்து மூன்றாயிரத்து அறுபது பேருந்துகள் என மொத்தம் பத்தாயிரத்து இருநூற்று பதினான்கு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இதேபோல் தேர்தல் முடிந்த பிறகு சொந்த ஊர்களிலிருந்து திரும்ப இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் எட்டாயிரத்து முன்னூற்று நான்கு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக இன்று தமிழகம் வரும் பிரதமர் மோடி சென்னையில் வாகன பேரணியில் பங்கேற்க இருப்பதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு நாள் பயணமாக இன்று மாலை சென்னை வரும் பிரதமர் மோடி பனகல் பூங்கா முதல் தேனாம்பேட்டை சிக்னல் வரை சாலை பேரணியில் பங்கேற்று பாஜக வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்க உள்ளார். பிரதமரின் பேரணி நடைபெறும் பகுதியில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவுள்ளனர். சென்னை முழுவதும் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு நாளை வேலூர் மற்றும் நீலகிரியில் பிரதமர் மோடி பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு சென்னை பெருநகர காவல்துறை அனுமதி அளித்துள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் மற்றும் காவல்துறை இருபது நிபந்தனைகளை விதித்துள்ளது. கூட்டத்திற்கு வரும் கட்சியினர் பொதுமக்கள் கடந்து செல்லும் பாதைக்கு இடையே இடைவெளி விட வேண்டும், தடை செய்யப்பட்ட பைகள், தண்ணீர் பாட்டில்கள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சாலைகளின் ஓரங்களில் பிளக்ஸ் பேனர்கள் மற்றும் கட் அவுட் வைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிரதமர் மோடியின் சாலை பேரணிக்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவிடம் மனு அளித்துள்ளனர். பொய்யான தகவலை கூறி பாஜகவினர் அனுமதி பெற்றுள்ளதால் அனுமதியை ரத்து செய்யக்கோரி வலியுறுத்தியுள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் கட்சியின் அடிசுவடு என பிரதமர் மோடி விமர்சித்தது குறித்து தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் கட்சி புகார் அளித்துள்ளது. அக்கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சல்மான் குர்ஷித் டெல்லியில் தேர்தல் ஆணையர்களை சந்தித்து புகார் அளித்தார். இதுபோன்ற கருத்துக்களை பேசி வரும் பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. திமுக காங்கிரஸ் போல குடும்பத்திற்காக உழைக்கும் கட்சி பாஜக அல்ல என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளர் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து அவர் சாலை மார்க்கமாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பேருந்து நிலையம் அருகே பேசிய ராஜ்நாத் சிங், பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா உயர்வான வளர்ச்சியை எட்டியுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக, திமுக என இரண்டு கட்சிகளுக்கு மட்டுமே போட்டி என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளை ஆதரித்து வாக்கு சேகரித்த அவர், பத்து ஆண்டுகளாக மத்தியில் பாஜக ஆட்சி செய்து வரும் நிலையில் தற்போது தேர்தலுக்காக கச்சத்தீவு குறித்து பேசி வருவதாக விமர்சித்தார். கேரளாவில் இருபது மக்களவைத் தொகுதிகளுக்கும் வருகிற இருபத்தாறாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. கடைசி நாளான நேற்று பத்து பேர் வேட்புமனுவை திரும்பப் பெற்ற நிலையில் நூற்று தொன்னூற்று நான்கு வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இதில் நூற்று அறுபத்து ஒன்பது பேர் ஆண்கள், இருபத்தைந்து பேர் பெண் வேட்பாளர்கள். காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் வருகிற பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, கே சி வேணுகோபால் உள்ளிட்டவர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் ஹிமாச்சல பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் மக்களவை வேட்பாளர்கள் தேர்வு குறித்து ஆலோசிக்கப்படவுள்ளது. அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதிகளில் ராகுல்காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போட்டியிடுவது குறித்து இருபத்தாறாம் தேதி வயநாடு தொகுதியில் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு முடிவெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எத்தனை அச்சுறுத்தல் விடுத்தாலும் ஊழல்வாதிகள் சிறைக்கு செல்வது நிச்சயம் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தரில் நடைபெற்ற பாஜகவின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் குடும்பத்தின் செல்வந்தர்கள் விலைவாசி என்பதன் அர்த்தத்தை கூட ஒருபோதும் உணர்ந்து கொண்டதில்லை என விமர்சித்தார். இந்தியாதான் தன்னுடைய குடும்பம் என்று கூறிய பிரதமர் மோடி, கொள்ளையடிப்பதிலிருந்து நாட்டை பாதுகாக்கத்தான் போராடி வருவதாக தெரிவித்தார். சாமானியர்களுக்கு அரசு கஜானாவை திறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், ஒரு சில கோடீஸ்வரர்களின் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்யும் மோடி அரசு இவ்வளவு பணத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை இருபத்தி நான்கு ஆண்டுகள் நடத்தியிருக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். காங்கிரசின் திட்டங்களுக்கு எங்கிருந்து பணம் வரும் என்று கேட்பவர்கள் இந்த புள்ளி விவரங்களை மறைக்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் உமர் அப்துல்லா மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் ஆகியோர் டெல்லியில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது லடாக் உட்பட மொத்தம் ஆறு தொகுதிகளில் தலா மூன்று தொகுதிகளில் போட்டியிடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக தமிழக சட்டப்பேரவை செயலகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனையடுத்து இத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துவது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் வருகிற பதினேழு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மூன்று நாட்கள் மதுபான கடைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் நான்காம் தேதியும் மதுபான கடைகள் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி டாஸ்மாக் கடைகள் மற்றும் பார்களை திறந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிறையில் உள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு இன்று வெளியாகிறது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கடந்த மூன்றாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த மனு மீதான தீர்ப்பை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வழங்குகிறது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பார்வதிபுரம் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டுமானத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளத்திற்குள் இறங்கி போராடிய அவர்கள் தங்கள் முன்னோர் நூற்று ஆறு ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்ததாகவும் பெருவழியை சிறுவழியாக மாற்றக்கூடாது எனவும் குறிப்பிட்டனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது கட்டுமான பணியை தொடங்குவது சரியல்ல என குறிப்பிட்டுள்ளார். வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் பத்து இடங்களில் அதிகபட்சமாக நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணத்தை அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ மக்கள் கண்டுகளித்தனர். இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பன்னிரண்டு மணிக்கு கிரகணம் தொடங்கிய நிலையில் அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவில் உள்ள மக்கள் புற ஊதா கதிர்களை தடுக்கும் கண்ணாடிகள் மூலம் பார்த்தனர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெள்ளை மாளிகையின் பால்கனியிலிருந்து சூரிய கிரகண நிகழ்வை கண்டு ரசித்தார்.
I P L தொடரின் இருபத்தி இரண்டாவது லீக் போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றது. சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய சென்னை அணி பதினேழு புள்ளி நான்கு ஓவர்களில் நூற்று நாற்பத்தோரு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்ற சென்னை அணி கொல்கத்தாவின் தொடர் வெற்றிக்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. I P எல்லில் இன்றைய போட்டியில் பஞ்சாப் மற்றும் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. பஞ்சாபில் உள்ள மகாராஜா யாதவிந்திரா சிங் மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. இரு அணிகளும் தலா இரண்டு வெற்றிகள் பெற்றுள்ள நிலையில் மூன்றாவது வெற்றியை பதிவு செய்யும் முனைப்போடு களம் இறங்கும் என்பதால் ரசிகர்களிடையே இந்த ஆட்டம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பத்தாயிரத்து இருநூற்று பதினான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்கும் வகையில் தமிழக போக்குவரத்து துறை ஏற்பாடு. சென்னை தியாகராய நகரில் பிரதமர் மோடி இன்று வாகன பேரணி. பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். பிரதமர் வருகையையொட்டி சென்னை முழுவதும் பலத்த பாதுகாப்பு. சென்னையில் பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு இருபது நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி. சாலை ஓரங்களில் பிளக்ஸ் பேனர்கள் மற்றும் கட் அவுட் வைப்பதற்கு தடை. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக் கட்சியின் அடிசுவடு என பிரதமர் மோடி விமர்சித்த விவகாரம். இந்திய தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் கட்சி புகார். தமிழகத்தை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலில் அதிமுக திமுக இடையேதான் போட்டி. கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்திருப்பது தேர்தல் அரசியல் என இ பி எஸ் குற்றச்சாட்டு. திமுக காங்கிரஸ் கட்சிகள் போல குடும்பத்திற்காக உழைக்கும் கட்சி பாஜக அல்ல. நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து பேசிய பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமர்சனம். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் ராகுல்காந்தி மீண்டும் போட்டியிட வாய்ப்பு. வயநாடு தொகுதி வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் அமேதி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்ப்பு. ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிட இருப்பதாகவும் தகவல். இருபத்தாறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள கேரளாவில் இறுதி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். நூற்று தொன்னூற்று நான்கு வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் போட்டி. தேர்தலையொட்டி தமிழகத்தில் ஏப்ரல் பதினேழு முதல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என அறிவிப்பு. வாக்கு எண்ணும் நாளான ஜூன் நான்காம் தேதியும் மதுக்கடைகளுக்கு விடுமுறை. திமுக எம் எல் ஏ புகழேந்தி மறைவை ஒட்டி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவித்தது சட்டப்பேரவை செயலகம். இடைத்தேர்தல் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிடும் என தகவல். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீது இன்று தீர்ப்பு. பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்குகிறது டெல்லி உயர்நீதிமன்றம். வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பத்து இடங்களில் நேற்று அதிகபட்சமாக நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவு. அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவில் நிகழ்ந்தது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம். வெள்ளை மாளிகையிலிருந்து கிரகண நிகழ்வை பார்த்தார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். I P எல்லில் கொல்கத்தாவின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்தது சென்னை. ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தல்.
I P L தொடரின் இன்றைய லீக் போட்டியில் பஞ்சாப் மற்றும் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை. இரண்டு அணிகளுமே மூன்றாவது வெற்றியை பதிவு செய்ய தீவிரம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.